கரூரில் உயிரிழந்தோர் ஆத்மா சாந்தியடைய மெழுகுவர்த்தி ஏற்றி மதுரையில் அஞ்சலி. கரூரில் நேற்று அகால மரணம் அடைந்த குழந்தைகள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் 39 பேர் ஆத்மா சாந்தியடைய மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு சார்பில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பின் நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் நடந்த இந்த நிகழ்வில் தமிழ்நாடு பிராமண சமாஜம் மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், சோழவந்தான் தொழிலதிபர் ஆனந்தன் உட்பட பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். தமிழக மற்றும் மத்திய அரசு உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், இது மாதிரி சம்பவம் இனிமேல் நடைபெறாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் நிகழ்வில் கோரிக்கை வைக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.
இந்த மெழுகுவர்த்தி ஏற்றி அவருக்கு அந்த குடும்பத்தின் கரூரில் நேற்று நடைபெற்ற அந்த நிகழ்விலே கூட்ட நெரிசலில் 40க்கும் மேற்பட்டோர் உயிர் இழந்திருக்கிறார்ங்கிற தகவல் கேட்டு அதிர்ச்சியுற்றோம். மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவருடைய அமைப்பான அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் உயிரிழந்தோர் ஆத்மா சாந்தியடையவும், ஏற்கனவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த பொதுமக்கள் குணமாகி உடனடியாக வீடு திரும்ப வேண்டும் என்பதற்காகவும் இந்த பிரார்த்தனை மெழுகுவர்த்தி ஏற்றி பொதுமக்கள் சார்பிலே அஞ்சலி நடைபெற்றது. அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்றும், அது மட்டுமன்றி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அனைவர் சார்பாக, தமிழக மக்கள் சார்பில், உலக பொதுமக்கள் சார்பில் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறோம். இது மாதிரி சம்பவங்கள் இனிமேல் நடைபெறக்கூடாது என்பதற்காக சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றும், இந்த சம்பவம் எல்லோருக்கும் ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது என்றும், அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தவர்களுக்கும் இந்த சம்பவம் ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, அனைவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல மகா பெரியவரையும் காமாட்சியையும் அன்னை மீனாட்சியையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.